நடிகை சமந்தாவின் பரபரப்பான வீடியோ குறித்து டாக்டர் ஒருவர் வலைதளத்தில் பகிர்ந்திருந்தார். என்ன என்றால், த லிவர் டாக் என்ற சமூக வலைதள பக்கத்தில் டாக்டர் சிரியாக் அப்பி பிலிப்ஸ் என்பவர் பிரபல இந்திய நடிகையான சமந்தா ரூத் மருத்துவம், உடல்நலம் மற்றும் அறிவியல் பற்றி அறிவில்லாதவர். சமூக வலைதளங்களில் மில்லியன் கணக்கான ஃபாலோவர்ஸை கொண்ட அவர் சுவாச வைரஸ் தொற்றுகளை தடுக்க ஹைட்ரஜன் பெராக்சைடை சுவாசிக்க சொல்லி பரிந்துரை செய்கிறார். அமெரிக்காவின் the Asthma and Allergy Foundation என்ற பிரபல மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் ஹைட்ரஜன் பெராக்சைடை நெபுலைசரில் சுவாசிக்க வேண்டாம், இது ஆரோக்கியத்திற்கு மிகவும் ஆபத்தானது என்று அறிவுறுத்தி இருக்கிறது. அப்படி இருக்கையில் சமந்தா மருத்துவம் பற்றி அறிவில்லாமல் தவறான மருத்துவ முறையை விளம்பரப்படுத்தி தவறான மருத்துவ முறையை விளம்பரப்படுத்தக்கூடாது. நீண்ட ஆண்டுகளாக தவறான மருத்துவ முறை மற்றும் மருத்துவம் பற்றி பரவும் வதந்திகளை தெளிவுபடுத்தி மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த போராடி வருகிறேன் நான். பிரபல நடிகை இதுபோன்ற தவறான தகவல்களை பரப்புவது கண்டிக்கத்தக்கது என்று தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். மேலும் மருத்துவத்துறை சார்ந்த பலரும் இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு நெபுலைஸ் பயன்படுத்தி சுவாசிக்கும் முறை நுரையீரலை பாதிக்கும் என்று கூறி வந்தனர். இந்நிலையில் த லிவர் டாக் தனது எக்ஸ் தளத்தில் மனம் புண்படும் வகையில் நடிகை சமந்தா பற்றி குறிப்பிட்டு பேசியிருந்தால் நான் மிகவும் வருந்துகிறேன். சமந்தா எந்த தவறான உள்நோக்கத்துடனும் இதை செய்யவில்லை என்று தெரியும். இருப்பினும் பிரபலமாக இருக்கும் சமந்தா தவறான மருத்துவ முறையை பரிந்துரைத்தால் அது பிரபலமாகி பலரும் அதை பயன்படுத்தி பாதிப்புகள் ஏற்படும் ஆபத்து இருப்பதால் அதை கண்டிக்க வேண்டியிருந்தது. நான் பல ஆண்டுகளாக தவறான மருத்துவ முறை மற்றும் மருத்துவம் பற்றி பரவும் வதந்திகளை தெளிவுபடுத்தி மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த போராடி வருகிறேன். அதனால் இது போன்ற தவறான மருத்துவ முறைகள்